வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். அஹ் Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். அதாவது இந்த காணொலியிலே இலங்கை ரசிகர்களுக்கு ஒரு சோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இந்த செய்தி அமைந்திருந்தாலும், குறிப்பாக ஏஞ்சலோ மெத்தியூஸ் அதே போல திமுத் கருணாரத்ன ரசிகர்களுக்கு இந்த இந்த தகவல் மிக பெரும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆஹ், தகவலாகத்தான் இருக்கும். அதாவது இலங்கை இலங்கை வெர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளுக்கான இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடர் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஆரம்பம் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. முதலாவது டெஸ்ட் தொடர் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதே போல இரண்டாவது டெஸ்ட் தொடர் ஆறாம் தேதி இடம்பெற இருக்கின்றது. அதாவது இந்த வருடம் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணிக்கு குறுகிய வெறுமனே நான்கு டெஸ்ட் போட்டிகள் மாத்திரமே இருக்கின்றது. இந்த டெஸ்ட் போட்டியை, அதாவது ஆஸ்திரேலியா வெர்சஸ் இலங்கை அணிகளுக்கான இந்த இரண்டு டெஸ்ட் போட்டிகளையும் விட்டால் மிகுதமாக இரண்டே இரண்டு டெஸ்ட் போட்டிகள் மாத்திரமே இருக்கின்றன. குறிப்பாக இலங்கை அணியின் மிக நீண்ட காலமாக விளையாடி கொண்டிருக்கக்கூடிய ஏஞ்சலோ மெத்தியூஸ் அதே போல திமுத் கருணாரத்ன இருவருமே ஓய்வு பெற இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. திமுத் கருணாரத்ன மிகச்சிறந்த ஒரு இடதுகை துடுப்பாட்ட வீரர், அதே போல ஆரம்ப துடுப்பாட்ட வீரர், அனுபவம் வாய்ந்த வீரர். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியினுடைய முன்னாள் டி டுவெண்டி போட்டி, அதே போல ஒரு நாள் போட்டி, அதே போல டெஸ்ட் போட்டி ஆகிய மூன்று போட்டிகளுமே கலக்கிய மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர் தான், சகலத்துறை வீரர் தான் ஏஞ்சலோ மெத்தியூஸ். குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதியில் கூட மிகச்சிறந்த ஒரு களத்தடுப்பாட்ட வீரர் நாங்கள் சொல்லலாம். ஏஞ்சலோ மெத்தியூஸ் அவ்வளவு மிகச்சிறப்பான முறையிலே விளையாடினால் அதற்கு பிற்பாடு அவருக்கு உபாதை ஒன்று வந்தது. அந்த உபாதையின் பிற்பாடு தான் அவர் அதாவது டி டுவெண்டியிலிருந்து ஓரங்கட்டப்பட்டு அதற்கு பிற்பாடு ஒரு நாளிலிருந்து ஓரங்கட்டப்பட்டு அப்புறம் டெஸ்ட் போட்டியில் விளையாடி மறுபடியும் இரண்டு வருடங்களுக்கு முன்பதாக டி டுவெண்டியில் இணைந்து அதே போல ஒரு நாள் போட்டியும் இருந்து தற்பொழுது டி டுவெண்டியும் ஒரு நாள் போட்டிகளிலும் அவர் நீக்கப்பட்டிருக்கின்றார். டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி கொண்டிருக்கின்றார். ஆனால் இவர்கள் இருவருக்குமே இந்த டெஸ்ட் போட்டி தான் இறுதி போட்டியாக அமையும் என்பதாக தேர்வாளர்கள் முடிவெடுத்திருப்பதாக ஒரு தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அதாவது ஒரு சின்ன தகவல் ஒன்று கசிந்திருக்கின்றது. ஆனால் கண்டிப்பாக இவர்கள் இரண்டு பேருமே ஓய்வு பெறுவார்கள் என்பதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் குறிப்பாக இரண்டு பேர்களுமே ஓய்வு பெறுவார்கள் என்பதாக உத்தேசமாக கூற முடிகின்றது. மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர்கள். அதே போல நாங்கள் இவருடைய டெஸ்ட் கரியரை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அதாவது திமுத் கருணாரத்னோடைய டெஸ்ட் கரியரை நாங்கள் பார்க்கும் பொழுது இதுவரைக்கும் மொத்தமாக திமுத் கருணாரத்ன தொண்ணூத்தி எட்டு டெஸ்ட் போட்டிகளில் விளையாட இருக்கின்றார். இதிலே அவர் நூத்தி எண்பத்தி ஏழு இன்னிங்ஸ்களை விளையாட இருக்கின்றார். அதே போல இவர் மொத்தமாக ஏழாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல இவருடைய அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கையை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இருநூத்தி நாற்பத்தி நான்கு. அதே போல இவருடைய எவரேஜ் முப்பத்தி ஒன்பது தசம் எட்டு பூஜ்ஜியமாக இருக்கின்றது. கொஞ்சம் எவரேஜ் மிக மிக குறைவாக இருந்த அண்மை காலமாக, அதாவது அவர் நாற்பதுக்கு மேலே தான் அவருடைய எவரேஜை வைத்திருந்தார். அண்மை காலமாக அவர் ஃபோம் அவுட் ஆன நிலையிலே இருக்கின்றார் போல் தெரிகிறது. மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர், மிகச் சிறப்பாக குறிப்பாக அதாவது ஒரு காலகட்டத்திலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் திமுத் கருணாரத்ன டெஸ்ட் தரவரிசை பட்டியலிலே ஒன்றிலிருந்து பத்துக்குள் வரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர். அப்படி இருந்தும் அவர் ஓய்வை அறிவிக்கப் போகின்றாரா, இது ஒரு வகையில் நல்லதா என்பதாகவெல்லாம் நாங்கள் பார்ப்போம். அதே போல ஏஞ்சலோ மெத்தியூஸினுடைய டெஸ்ட் கரியரை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இதுவரைக்கும் ஏஞ்சலோ மெத்தியூஸ் நூத்தி பதினாறு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி இருக்கின்றார். அவர் மொத்தமாக இருநூத்தி ஆறு இன்னிங்ஸ்களை சந்தித்திருக்கின்றார். இதிலே எட்டாயிரத்தி நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். இவருடைய அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கையாக இருநூறு ஓட்டங்கள் இருக்கின்றது ஆட்டமிழக்காமல். அதே போல இவருடைய எவரேஜ் நாற்பத்தி நான்கு தசம் ஒன்பது இரண்டாக இருக்கின்றது. ஒரு காலத்திலே இவருடைய எவரேஜ் ஐம்பதுக்கு மேலே தான் வைத்திருந்தார். மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர், குறிப்பாக மிகச்சிறந்த ஒரு ஆல்ரவுண்டர். அதே போல நாங்கள் ஏஞ்சலோ மெத்தியூஸினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நூத்தி பதினாறு போட்டிகளிலே எண்பத்தி ஆறு இன்னிங்ஸ்களில் பந்து வீசி இதிலே மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு பந்துகளை வீசி இருக்கின்றார். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருக்கின்றார். அதே போல முப்பத்தி மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்கின்றார். அதாவது பந்து வீச்சிலே இவருடைய பெஸ்ட்டை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நான்கு நான்கு விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார், நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து. இதுதான் இவருடைய பந்துவீச்சு பெஸ்டாக இருக்கின்றது. இவர்கள் இருவருமே அதாவது நியூசிலாந்து அதாவது ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான இந்த இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடிய பிற்பாடு தங்களுடைய ஓய்வினை அறிவிக்க இருக்கின்றார்கள் என்பதாக இலங்கை கிரிக்கெட் வாரியத்தின் மூலமாக ஒரு லேசான ஒரு கசிவு ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இவர்கள் ஓய்வு பெறுவார்களாக இருந்தால் இவருக்கு இவர்களுக்கு பதிலாக அதாவது ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் திமுத் கருணாரத்ன, அதே போல சகலத்துறை வீரராக இருக்கக்கூடிய ஏஞ்சலோ மெத்தியூஸ் இவர்களுக்கு பதிலாக யார் விளையாட இருக்கின்றார்கள்? இலங்கையினுடைய புதுமுக வீரர்கள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வயதுக்கு உட்பட்ட வீரர்களில் ஒருவரை ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக இருக்க போகின்றார்களா? அப்படி இல்லை என்று சொன்னால் இவரை போன்றே ஒரு சீனியராக இருக்கக்கூடிய, அதாவது இதுவரைக்கும் வாய்ப்பு கிடைக்காமல் வாய்ப்பு வாய்ப்பு கிடைக்காமல் முப்பது முப்பத்தி நான்கு வயதுக்கு மேற்பட்டவர்களை அணிக்குள் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக கொண்டு வரப்போகின்றார்கள். குறிப்பாக ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, அதே போல நியூசிலாந்து போன்ற நாடுகளை பொறுத்தவரையிலே இளம் வீரர்களை தான் அணிக்குள் கொண்டு வருகின்றார்கள். குறிப்பாக அவர்கள் அவர்களுடைய அந்த கெரியர் பதினைந்து வருடங்கள் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக அவர்கள் விளையாட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு குறிக்கோளோடு இருபத்தி மூன்று இருபத்தி ரெண்டு வயதுக்குட்பட்ட வீரர்களை தான் அணிக்குள் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நாங்கள் பார்ப்போம், அதாவது இவர்களுக்கு பதிலாக திமுத் கருணாரத்ன அதே போல ஏஞ்சலோ மெத்தியூஸுக்கு பதிலாக இளம் வீரர்களை அணிக்குள் உள்கொண்டு வருவார்கள். குறிப்பாக நுவனிந்து பெர்னாண்டோ தொடர்ச்சியாக விளையாடி கொண்டிருக்கின்றார். ஒரு நாள் போட்டியிலே ஏ அணிக்காக விளையாடி கொண்டிருக்கின்றார். அவரை அணிக்குள் உள்கொண்டு வரலாம். நீண்ட காலமாக போராடி கொண்டிருக்கின்றார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் செஹான் ஆராய்ச்சிக்கே போன்றவர்கள் இருக்கின்றார்கள். இன்னும் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு வாய்ப்பு வழங்குவார்களா என்பதாக நாங்கள் பொறுத்திருந்து நாங்கள் பார்ப்போம். இவர்களுடைய ஓய்வு உங்களுக்கு எப்படி இருக்கு? இவர்கள் ஓய்வு பெறுவார்களா அல்லது இவர்கள் இன்னும் விளையாட வேண்டுமா என்பது தொடர்பாகவெல்லாம் நீங்கள் இந்த காணொலியில அதாவது கமெண்ட்ஸ் வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த வருடம் இவர்கள் ஓய்வு பெறுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னால் இந்த வருடம் இலங்கைக்காக மொத்தமாக நான்கு போட்டிகள் மாத்திரமே இருக்கின்றது. இந்த நான்கு போட்டிகள் மாத்திரம்தான் இலங்கை அணி விளையாட இருக்கின்றது. அதிலும் இரண்டு போட்டிகளை ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக விளையாட வருவார்கள். அப்படியாக இருந்தால் பங்களாதேஷ் அணிக்கு எதிராக இரண்டு போட்டிகள் இருக்கின்றன. அவ அவைகள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கை அணி விளையாட இருக்கின்ற இந்த டெஸ்ட் போட்டி. இது இந்த போட்டிகள் இவ்வளவு தூரம் அவர்களை காக்க வைப்பதை விட ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான இந்த போட்டியோடு அவர்கள் ஓய்வு பெறுவது நன்றாக இருக்கும் என்பதாக தேர்வுக்குழு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். அவருடைய ஓய்வு தொடர்பான செய்திகள் வர இருக்கின்றதா? அதே போல ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான இலங்கை குழாம் பதினைந்து பதினைந்து பேர் யார் என்பதாகவெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க இருக்கிறோம். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் முறை உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஹார்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.